வணக்கம். இன்னைக்கு மெல்பர்ன்ல எங்க வீட்ல இருந்து எங்க குடும்பத்தோட கிளம்பி மார்வல் ஸ்டேடியத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். கிறிஸ்மஸ் டயத்துல கிறிஸ்மஸ் தாத்தாவோட சேர்ந்து போட்டோ எடுத்துக்கிறது இங்க வழக்கமா நடக்கிற ஒரு விஷயம். அது ஃபிளண்டர் ஸ்ட்ரீட்ல தான் எப்பவும் நடக்கும். சில வருடங்களா அது மார்வல் ஸ்டேடியத்துல நடந்துகிட்டு இருக்கு. நாங்க அதுல கலந்துக்கிறதுக்காக தான் போய்கிட்டு இருக்கோம். மார்வல் ஸ்டேடியம் வந்தாச்சு. இறங்கி நடந்து உள்ளே போய்கிட்டு இருக்கோம். வழியில் நின்று நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருந்தோம். எங்கள் மகன், மருமகள், பேத்தி, பேரன் எல்லோரும் இந்த ஃபோட்டோஸில் இருக்காங்க. எல்லாரும் நின்று வழி நெடுக ஃபோட்டோ எடுத்துகிட்டே போய்கிட்டு இருந்தோம். அங்கே உக்காந்து சுற்றி இருந்த அழகிய காட்சிகளை ரசித்து பார்த்துக்கிட்டு சாண்ட்விட்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி கிளைமேட் வந்து ரொம்ப கூலிங்காக இருக்குது. மழை வர்ற மாதிரி இருக்குது. அப்படிங்கிறதுனால நாங்கள் கொஞ்சம் நேரமாகவே கிளம்பி ஃபோட்டோ எடுக்க வந்துட்டோம். அங்கே சுற்றி நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்னும் டைம் ஆகலை, இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் இருக்குது.
It's getting hard to talk to you when I'm the only one who speaks. It's all the things you never show. There are the things I want to know. Secrets start in your heart so slow. But if you don't want to tell me now, I guess I'll never know. Here we go, turning
photo எடுக்கிற இடம் வந்தாச்சு.
into rights.
இன்னும் சில நிமிடங்களில் ஃபோட்டோ எடுக்கிற நிகழ்ச்சி ஆரம்பமாயிடும்.
Here we
எல்லோரும் ஜனங்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் க்யூவில் நின்னோம். உள்ளுக்குள்ளே இந்த வருஷம் பிக்சர் கேரக்டரை வச்சு டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க கிறிஸ்மஸ் ஃபோட்டோ ஷாப்பு. நாங்கள் சுற்றி சுற்றி நின்று பார்த்துட்டு இருந்தோம். இன்னும் கேட் ஓப்பன் பண்ணலை. நிறைய மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
I never really know what's going on. And even when you're next to me, I feel like you were gone. It's all the things you never show.
கரெக்டாக 10 மணிக்கு கேட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நாங்கள்லாம் உள்ளே போயிட்டோம். உள்ளே போய் அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அவர் வர்ற வரைக்கும் நாங்கள் அங்கே சுற்றிலும் இருந்த பிக்சர் கேரக்டர் தான் அங்கே பொம்மையாக செஞ்சு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் சுற்றி சுற்றி நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம்.
நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தா கிறிஸ்மஸ் தாத்தா ஹலோ சொல்லிக்கிட்டே வந்தார். வந்து அங்கே இருந்தவங்ககிட்டலாம் சிரித்து ரொம்ப சந்தோஷமாக பேசினார். குழந்தைங்களுக்கெல்லாம் ஹலோ சொல்லி எல்லாத்தையும் ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டு அங்கேருந்த அவரோட சேரில் போய் உக்காந்துட்டாரு. அவர் உக்காந்த உடனே எல்லோரும் அவங்கக்கிட்ட போய் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு குடும்பமாக நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க கிறிஸ்மஸ் தாத்தா கூட. நாங்களும் போய் எங்கள் ஃபேமிலியோடு நின்று அவர்கிட்ட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோ எடுத்து முடித்த உடனே அந்த இடத்த திரும்பவும் ஒரு கிளான்ஸ் சுற்றி வந்துட்டு அந்த இடத்த விட்டு வெளியில் வந்துட்டோம். ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டோம்.
ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். நாங்கள் வீட்டுக்குள்ளார வந்து நுழைஞ்ச உடனே கிளைமேட் எல்லாம் மாறி மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. Thanks for வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம்.